Tamil Nadu Youth Sports Promotion Association சார்பாக நடைபெற்ற கைப்பந்து விளையாட்டுப் போட்டியில் கவுண்டர் மில் VSM பள்ளி மாணவர்கள் வெற்றி கோப்பைகளை கைப்பற்றி அசத்தல். கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள TKS மேல்நிலைப் பள்ளியில் Tamil Nadu Youth Sports Promotion Association சார்பாக கைப்பந்து போட்டிகள் நடைபெற்றது. 14, 17 மற்றும் 19 வயது ஆகிய பிரிவுகளில் நடைபெற்ற இதில் கவுண்டர் மில் பகுதியில் அமைந்துள்ள VSM matric மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் பங்கு பெற்று 19 வயது பிரிவில் முதல் இடத்தையும், 17 வயது மற்றும் 14 வயது பிரிவில் இரண்டாவது இடத்தையும் பிடித்து கோப்பைகளை கைப்பற்றினர். இந்நிலையில் வெற்றி பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவர்களை பாராட்டும் விதமாக VCSM பள்ளி வளாகத்தில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பள்ளி தாளாளர் ஹெரால் ஷாம் பாராட்டு சான்றிதழ்களும் கோப்பைகளையும் வழங்கி கௌரவித்தார்.